ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். கும்பராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கும்பராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது பதினொன்றாவது ராசி, லாபஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நிறைவேறக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான். சனி பகவானை பற்றி முக்கியமான சில விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் கட்டாயம். சனி பகவான் தான் தொழில்காரகன் வந்து சொல்லக்கூடியவர். ஒரு ஜாதகத்தில் வந்து சனி பகவான் வந்து நல்ல பலம் பெற்று சுபகிரகங்களுடைய சேர்க்கை பெற்று பார்வை பெற்று நல்ல ஸ்தான பலம் அடைந்து இருந்தார் அப்படின்னா வியாபாரம் பண்ணுறவங்களாகட்டும், இல்லை சொந்த தொழில் பண்ணுறவங்களாகட்டும், இல்லை உத்தியோகம் பார்க்குறவங்களாகட்டும், யாராக இருந்தாலுமே வந்து சனி பகவான் வந்து அவங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் பலம் பெற்று இருந்தால் தான் நல்ல தொழில் மூலிமா வந்து ஒரு கௌரவம், புகழ், அந்தஸ்து இதெல்லாமே வந்து கிடைக்கும். சனி பகவான் எங்காவது பலகீனமாக பாவகிரகங்களுடைய சேர்க்கை பெற்று நீச்ச நிலை அடைஞ்சு ஏதாவது ரொம்ப பலகீனமான ஒரு அமைப்பில் இருந்தார் அப்படின்னா எந்த வேலை செஞ்சாலுமே வந்து அவங்களுக்கு பிரச்சனையாகவே தான் இருக்கும். எந்த தொழிலுமே வந்து நிரந்தரமாக வந்து அவங்க இருக்க முடியாது. அடிக்கடி வந்து இடம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு தொழில் வந்து நிலையாக வந்து அவங்களுக்கு இருக்காது. தொழிலை வந்து அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. நல்ல லாபங்கள் இருக்காது. தொழில் மூலிமா வந்து நிறைய பிரச்சனைகளையே சந்திச்சுட்டு இருப்பாங்க. இந்த சனி பகவான் வந்து பலம் பெற்றிருக்கும் போது அவங்க நல்ல யோகத்தை வந்து அடைவாங்க. கர்மகாரகன் வந்து சொல்லக்கூடியவரும் வந்து சனி பகவான் தான். நம்ம என்ன போன ஜென்மத்தில் வந்து நம்ம என்ன பாவம் புண்ணியம் வந்து செஞ்சுட்டு வந்தோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து அவர் ஜாதக கட்டத்தில் வந்து அமர்வார். நல்ல கர்மாக்களை வந்து நம்ம செஞ்சுட்டு வந்திருந்தோம்னா நல்ல இடத்துல வந்து அமர்வார். அந்த கர்மாவுக்கு உண்டான பலனை வந்து நம்ம கட்டாயம் வந்து கொடுப்பார். அதனால தான் வந்து அவர் வந்து நீதிமான்னு வந்து சொல்லுவாங்க. ஈஸ்வர பட்டம் வந்து பெற்றவர் வந்து சனி பகவான் தான். அப்புறம் வந்து பொதுமக்களுக்கு அதிபதியும் வந்து சனி பகவான் தான். மூட்டு வலியினால் பிரச்சனை வர்றது, குதிங்கால் வலியினால் பிரச்சனை வர்றது, உடம்புல இருக்கிற கழிவு பொருள் வந்து சரியாக வெளியேறாமல் அதன் மூலிமா வந்து பிரச்சனை அனுபவிக்கிறது, இதெல்லாமே வந்து சனி பகவான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் வந்து அது நடக்கும். சனி பகவான் நல்லா பலம் பெற்றிருக்கும் போது அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. அதுக்கப்புறம் வந்து சனி பகவானுக்கு உண்டான அதிர்ஷ்ட கலர்னு பார்க்கும்போது கருப்பு கலர் வந்து சனி பகவானுக்கு அதிர்ஷ்ட கலராக இருக்கும். எண் வந்து எட்டாம் எண் வந்து சனி பகவானுக்கு உகந்த எண். சனி பகவானுக்கு வந்து வழிபாடுன்னு பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் வந்து காவல் தெய்வங்களை வந்து வழிபாடு பண்ணுறது வந்து நல்ல ஒரு பலனை வந்து பெற்றுக் கொடுக்கும். காவல் தெய்வம் அப்படின்னா கருப்புராயர், முனீஸ்வரர், காலபைரவர், ஆஞ்சநேயர் இவங்களை எல்லாமே வந்து வழிபாடு செய்கிறது வந்து சனி பகவானுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக வந்து இருக்கும். சரி, இப்போ அக்டோபர் மாத கிரக நிலைகள் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து எந்த மாதிரி யோகங்களை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து ஜென்மச்சனிங்கிற ஒரு அமைப்பு வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ஏழரை சனிங்கிற அமைப்பில் வந்து இப்போ ஜென்மச்சனிங்கிற ஒரு அமைப்பு வந்து கடுமையாக நடந்துகிட்ருக்குது. இருந்தாலுமே வந்து மற்ற கிரகங்கள் எதுவுமே வந்து யோகத்தை கொடுக்காதா அப்படின்னு வந்து நம்ம கேட்டோம்னா மற்ற கிரகங்களும் வந்து வேலை செய்யும். சரி, இப்போ மற்ற யோகாதிபதிகள் எல்லாமே எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பார்க்கலாம். கும்பராசிக்காரங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல இருக்கிறது வந்து நல்ல ஒரு அமைப்பு. அப்போ மூன்றாம் இட விஷயங்கள் பத்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஒரு யோகத்தை வந்து கொடுக்கும். மூன்றாம் இடத்துல என்ன விஷயம் இருக்குது? மனோதைரியம் இருக்குது. அப்போ இளைய சகோதரர்கள் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள். அப்புறம் பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து மூன்றாம் இடம்தான். அப்புறம் மனோதைரியம் அப்படிங்கிறதும் வந்து மூன்றாம் இடம்தான். அப்புறம் விடாமுயற்சி செய்கிறது, சிறுதூர பயணங்களை வந்து குறிக்கிறதும் வந்து மூன்றாம் இடம்தான். அப்புறம் பத்திரிக்கை, விளம்பரம், ஒப்பந்தங்கள், மாற்றங்கள், விற்பனை இதெல்லாமே வந்து மூன்றாம் இடம்தான். இப்போ அதன் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். நீண்ட நாளாக வந்து ஏதாவது பொருள் வந்து விற்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து இந்த காலகட்டத்தில் வந்து விற்று போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து அவரே வந்து பத்தாம் அதிபதியாக இருந்து ஐந்தாம் இடத்துல வந்து பலம் பெற்றிருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறார். பத்தாம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செஞ்சு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை உத்தியோகம் பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை வியாபாரம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், யாருக்காக இருந்தாலுமே வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு நடக்கும். இது வந்து எத்தனை நாளைக்கு வந்து செவ்வாய் பகவான் இந்த ராசிக்குள்ளே இருப்பார் அப்படின்னா அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் வந்து அவர் மிதுன ராசியில் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் சொல்லக்கூடிய கடகராசிக்கு போய் நீச்ச பலம் வந்து அடைவார். அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் வந்து கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், சுகாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடியவர். அவர் எப்படி இருக்கிறார்னா பாக்கியஸ்தானத்திலேயே வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். நான்காம் இடத்துல வந்து குரு பகவான் அமர்ந்து நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால இப்போ நான்காம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா நான்காம் அதிபதி வந்து பல நான்காம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்து நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். அவரே ஒன்பதாம் அதிபதியாகி ஒன்பதாம் இடத்துலையே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால ஒன்பதாம் இடம் விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஒன்பதாம் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா தந்தை, தந்தை வர்க்கத்தாரை வந்து குறிக்கக்கூடியது ஒன்பதாம் இடம் தான். குருநாதரை பற்றி குறிக்கிறதும் ஒன்பதாம் இடம் தான். அப்புறம் நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடுகள் வந்து செஞ்சுட்டு வர்றதும் வந்து இந்த ஒன்பதாம் இடம் தான். அப்புறம் உயர்கல்வி குறிக்கிறதும் வந்து ஒன்பதாம் இடம் தான். அப்போ படிக்கிறதுக்கு ஒரு சில பேர் வந்து வெளிநாடு வெளிமாநிலம் போவோம்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த போகிறக்குண்டான ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிரன் வந்து எத்தனை நாளைக்கு துலா ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பார் அப்படின்னா அக்டோபர் பதிமூணாம் தேதி வரைக்கும் வந்து அவர் துலா ராசியில் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதும் வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஏன்னா உச்ச கேந்திரம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துக்கு சுக்கிரன் போகிறது வந்து நல்ல ஒரு அமைப்பு தான். அங்கே வந்து குருவுடைய பார்வையும் வந்து வாங்குவார். அப்படிங்கும்போது நான்காம் இட விஷயங்கள் பத்தாம் இட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களே வந்து நடக்கும். ஐந்தாம் அதிபதி எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் எட்டாம் இடத்துலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். எட்டாம் இடங்கிறத வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். புதன் வந்து எட்டாம் இடத்துல எத்தனை நாளைக்கு இருப்பார் அப்படின்னா அக்டோபர் பதினொன்றாம் தேதி வரைக்கும் வந்து அவர் கன்னியில் இருப்பார். அதுக்கப்புறம் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். ஒன்பதாம் இடத்துல வந்து ஐந்தாம் அதிபதி போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். ஐந்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஐந்தாம் இடங்கிறது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடியது, பூர்வீக சொத்துக்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்புறம் குழந்தை பாக்கியம், யாருக்காச்சும் கும்பராசிக்காரங்களை குழந்தை பிறப்பில் தடையாக இருந்ததுன்னா அது எல்லாமே விலகிறக்குண்டான ஒரு அமைப்பு. அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. தெய்வ அனுகிரகம் வந்து கிடைக்கிறது. குலதெய்வ வழிபாடு வந்து சிறப்பாகவே இருக்கும். அப்புறம் வந்து எதையுமே வந்து முன்கூட்டியே உணரும் தன்மை. ஐந்தாம் அதிபதி வந்து பலம் பெற்றாருன்னா எந்த ஒரு விஷயமே வந்து முன்கூட்டியே உங்கள் ஆள் மனசில் வந்து உதிக்கும். இந்த விஷயந்தான் நடக்க போகுது அப்படின்னா அது அதே மாதிரியே நடக்கும். அப்புறம் பூர்வீக சொத்துக்களை குறிக்கிறது, பங்காளி வர்க்கத்தை குறிக்கிறதும் வந்து ஐந்தாம் இடம் தான். அப்போ அந்த அதிபதி வந்து பலம் பெறும்போது அது சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்துவார். கும்பராசிக்காரங்களுக்கு வந்து ரெண்டு ராஜ யோகாதிபதிகள், ஒன்று சுக்கிரன், இன்னொன்று புதன். இவங்க ரெண்டு பேருமே வந்து நல்ல இடத்துக்கு நல்ல பொசிஷனில் வந்து வர்றாங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கும்பராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வந்து இப்போ ஏழரை சனிங்கிற அமைப்பில் வந்து இப்போ ஜென்மச்சனிங்கிற ஒரு அமைப்பு நடந்துட்டு இருக்கிறதுனால கும்பராசிக்காரங்க வந்து அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்கள் ஜென்ம நட்சத்திரம் நாள் வந்து இருபத்தேழு நாளைக்கு ஒரு டைம் வந்து வரும். அந்த நாள் அன்னைக்கு வந்து நீங்கள் கட்டாயம் வந்து திருநள்ளாறு போய் சனீஸ்வர பகவானை வந்து நீங்கள் மனமுருகி வேண்டிட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சு உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நிறையா வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து உடல் ஊனமுற்றவங்க, துப்புரவு பணியாளர்களுக்கு, அப்புறம் உடல் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாமே வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு உறுதியாக வந்து நன்மையான பலன்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான மீன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.